மச்சான் சமூக மச்சான் அவர்களுக்கு ஆரைகுடி கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த குளிர்ல சட்டை இல்லாம வந்திருக்காருன்னா பரவாயில்ல.
கூடியிருக்கும் பெரியவர்களுக்கும் எனதருமை தாய்மார்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் தமிழ் நாடக கலா ரசிகருடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களது கதையில் சொல் குத்தம் பொருள் குத்தம் ஏதோ ஒரு குற்றங்கள் இருந்தாலும் தாங்கள் குழந்தையை எப்படி மன்னிப்பீர்களோ அதே போல் எங்களையும் மன்னித்து உங்களது நல்லாசை தாரி தாரி என கேட்டுக்கொண்டு என்னுடைய கதையை தொடங்குகின்றேன். நன்றி, நன்றி கடந்த வணக்கம். ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ
பாலாபிஷேகம் பழனியில முருகவாவி ஜெகமாய்
சபாஸ்.
பழனியில பழ பாலாபிஷேகம்மா பழனியில பண்டர வேடம்மா.
பாலாபிஷேகமா பழனியிலே ஆ முருகன் பாலாபிஷேகமா பழனியிலே பழனியிலே பண்டர வேளமாங்கலகை மலை
பூஜிக வாகன
அப்படியே
தேசிகன
தெய்வமே
மூஜிக வாகன தேசிகன முன்னிற்க வேண்டுமே நாயகன.
அங்கே மூடிக வாகன தேசிகனே, அப்படியே முதிக வாகனே தேசிகனே, முன்னிக்க வேண்டுமே இந்த நேரம்.
திருச்செந்தூரா தேனலாபிஷேக திருச்செந்தூரா சிங்கர வேடம்மா கடு
உனக்கு தேடாவி உனக்கு தேடாவி சேகமா திருச்செந்தூரா திருச்செந்தூரா சிங்கார வேள மாகழுகு மலை.
கந்தனிருப்பதே மேலமலையா மேலமலையாள போனதாய மேலான மந்திரம் கண்ண
இங்கே வேள மலையாள போன தெய்வம் வேளாண மந்திரம் கட்ட தெய்வம்.
கண்ணியறியாமல் போனதாய கணக்கனை கண் பார்த்த
இங்கே எந்தனை காப்பவே போறாகனே, எந்தனை காக்கவே வேண்டும் ஐயா. அப்படியே அப்படியே ஐ ஹை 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 அப்படி பலே விடக்கூடாது. புடி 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 தா ஐ ர் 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 ஐயா ஹை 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 அப்படி போடு. ஹை ஏ ஹை ஹை போடு. தா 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 ர்ரா. அப்படி ஆ தேயமைனா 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 டேயாலோ ஏய் ஏய் பாவம்டா டே. இந்த சிரிப்புக்கு தான் பூரா எந்திரிச்சு உட்காந்துருப்பீங்க. இருக்க
ராவண்ணா
ஆ
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஏயா பத்து வருஷத்துக்கு முதல்ல என்னை விரட்ட அப்ப வயசு இருந்துச்சு.
ஆ ஆ ஆமாம்.
அண்ணே, நம்ம ஒத்திகை பார்த்து முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சுண்ணே.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல
காமராஜபுரத்தில் மாடியில்.
மாடியில்.
அப்ப விரண்டதே இப்ப விரட்டிய.
ஆ ஆ ஆ இன்னும் ஒரு ஆட்டம் போடணும். ஆ ஆ தொடங்கட்டும் தொடங்கட்டும்.
தண்ணி தண்ணி குடிக்காத.
தண்ணி தண்ணி
பெரிய மனுஷனை போட்டு சித்திரவதை படுத்துறீங்களாப்பா சண்டாங்களா?
பெரியசாமிக்கு பாவம் எங்கிட்ட இருந்தாலும் இதுவே பிடிக்க வரேன்.
என்னடா மாமனா?
கண்களார் பூசும் கவிஞ திருநீரை மங்காத பூசி மகிழ்ந்து வாழ்ந்து வரும் நான் காரக்கட்டை வீர சைவ வெள்ளாள குலத்தில் பிறந்தவன் இந்த தானாவதி. என்னை சிவசுப்பிரமணிய பிள்ளை என்று அழைப்பார்கள். ஆமா, நான் எனது மன்னர்களுக்கு காணி கரைகளும் பொன்னும் பொருளும் ஏராளமான பொருள்களை சேர்த்து வைத்தேன். மேலும் பாஞ்சால குறிச்சிக்கும் திருச்செந்தூருக்கும் இடையில் ஏழு வெங்கல நகரங்களை அமைத்து வைத்தேன்.
என்ன?
அப்படி வாழ்ந்து வரும் பொழுது
ம் வாழ்ந்து வரும் பொழுது
அந்நிய நாட்டு ஆங்கில கேப்டன் துரை என்பவன் என்னையும் எனது மன்னர்களையும் போட்டி என்று அழைப்பு விட்டு ராமநாதபுரம் எழுவன திருச்சியில் சிறைபிடிக்க முயன்றான்.
ஓஹோ ஆத்தாடி இடுப்பு இந்த வழக்கு வளர்த்துறாரு, பொம்பளையால தோத்து போங்க இருக்க.
இதை அறிந்த பகதூர் வெள்ளையத்தேவர் அங்கு உடனே வந்து இரண்டு மன்னர்களை விடுதலை செய்து ராமநாதபுரம் சேதுபதி மகள் வெள்ளை மலையும் சிறையெடுத்து வந்து விட்டனர்.
ரசம் நல்லா இருக்கும்பா.
ஒரு காய் இல்லை, அன்னைக்கு தான்
என்னை மட்டும் மறந்து விட்டனர்.
ஆத்தாடி ஏன் ரெண்டு பேத்துக்கும் பானை பெருசாவில் இருக்கு.
பைப்பு வச்ச
என்னை மட்டும் மறந்து விட்டனர்.
பைப்பு வச்ச பாரு. அண்ணே அண்ணே அது அதப்பாதான் இருக்குண்ணே. என்னண்ணே
மூணு வருஷம் சோறு பட்டி தான் யானை குறைய மாட்டேங்கப்பா.
ஒருவேளை இளஞ்சனையா இருப்பாரோ?
நீ போய் கையை விட்டு பாடுற மூதவி போல.
என்னை அந்த வெள்ளையர்கள் சிறைபிடித்து திருச்சிக்கு கொண்டு போனார்கள். நான் அந்த வெள்ளையர்களுடன் சகாசமாக பேசி சாமர்த்தியமாக வந்து சேர்ந்தேன். அப்படி வந்து எனது வீட்டில் பார்க்கிற போது எனது மதி எனது மனைவி காந்திமதி வெள்ளப்பட வேண்டியிருந்தாள். ஐயா காந்திமதி என்ன கோலமிட்டு கேட்டேன்.
ம்
அதற்கு அவர் தெரிவித்தால், நீங்கள் இறந்து விட்டதாக மன்னர்கள் கூறினார்கள் என்று தெரிவித்தார்.
வாங்க, இன்னும் சேர்த்து ரெண்டு ஆட்டு ஆட்டுங்க இடுப்ப.
ஆ சரி, ஊருக்கு.
சித்தப்பே சித்தப்பே இல்லையாடா?
எனது சகோதரி மாரியம்மாள் எனக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக அளித்தது.
அந்த இடுப்பை நெளிச்சதுக்கு இந்த காசு.
இல்லாதே.
இந்த போட்டார் உண்டியல்ல சேர்த்துட்டார் பணத்தை.
சேர்த்து வைங்க. வாங்க வாங்க.
நான் அப்படியானால் நமது வீட்டில் கர்மாதி குளமும் அவர்கள் வீட்டில் கல்யாண குளமுமா? இன்னும் எட்டு நாள் எட்டு பொழுதுக்கள் அவர்கள் வீட்டில் கர்மாதி குளமும் நமது வீட்டில் கல்யாண குளம் நடக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டு அரண்மனைக்கு சென்றேன். மகாராஜாவை பார்த்தேன். மகாராஜா, எனது மகன் காதலாக்கு நெல் வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் தெரிவித்தால், இந்த வருஷம் மகன் வெள்ளையத்தேவன் திருமணத்துக்காக நெல்லெல்லாம் செலவாகிவிட்டது, அடுத்த ஆண்டு வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார்கள்.
அப்படி. ஓ ஓ ஆத்தாடி இழுவா சாஸ்தியா இருக்கே.
குடும்பத்துக்காக மாதிரி தெரியுது.
அதுக்கு மகாராஜா நான் தெரிவித்தேன்,
ம் சொல்லுங்க.
எனது மகன் காதல் விழா இந்த ஆண்டு நடத்தவில்லை என்றால்
டீ வேணுமாண்ணே? டீ வேணுமா? டீ டீ வேணும்.
எங்க அண்ணன் அண்ணன் சுப்பு எனக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கேன்.
ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்ற விஷயம் தெரியாமே இருக்காரு தானாவதி.
காலையில கோயில நீ வாங்கிட்டு போயிரு.
போதும் போதும்.
ரெண்டாயிரத்தி
ஆமாம் ஆமாம். ஆ ஆ அடிச்சு விடுங்க.
அப்படி அப்படியானால் இதில் விட்டேன்.
அவரே மறந்துடுவார்.
நான் கூப்பிடுறாங்க, முதல்ல தெச்சனையை வசூல் பண்ணுங்க.
சரி சாமி, சரி சாமி.
முருகன் நூறு ரூபாய், கண்டையா நூறு ரூபாய்.
எப்படி விடிய காலம் சம்பளம் கிடைக்க போறது இல்ல.
அப்போ மகாராஜா தெரிவித்தார், அப்படியானால்
என்ன மடு.
உங்கள் மகன் காலைக்கு நெல் வேண்டும் என்று கேட்டால் ஆயிரம் கம்பளம் நூறு பேர் வாரம் அறுபத்தி நான்கு படை வீரர்கள் அழைத்து புண்ணியமால் திம்மியமால் அனைவரும் அழைத்து பாளையங்கோட்டை சென்று கும்பினுக்கு சொந்தமான நூற்றி முப்பத்தாறு பட்டறை நெல்லில் வட்டிக்காவது பணத்துக்காவது நெல் வாங்கி வாருங்கள் தெரிவித்தார்.
ஆ
அதன் பிரகாரமாக ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு படை வீரர்கள் அழைத்து பாளையங்கோட்டை சென்றேன்.
ம் ஓ விடாதா. ஆ
ர்ரா.
அங்கு காவலுக்கு நின்று கொண்டிருந்த கம்பளத்தார்கள், அங்கே காவலுக்கு நின்று கொண்டிருந்த வேளாண்டி, பாண்டியத்தேவர், கற்பனத்தேவர் மூவரும் கனத்த போதை கொடுத்தார்கள். அப்படி உடனே கம்பள வீரர்கள் ஒரே வேளாண்டி என்று கேட்டார்கள். அதற்காக என்ன வார்த்தை இருக்கிறது?
ம்.
வாருங்கள், உட்காருங்கள் அப்படியே சொன்ன.
வாருங்கள், உட்காருங்க அப்படித்தான் சொல்லணும்.
நீங்க எல்லாம் யார் என்று கேட்டான்.
ஓஹோ.
உடனே கம்பள வீரர்களுக்கு கோபமாகிவிட்டது.
ஆ. என்னாச்சு?
அவரடிக்க இவரடிக்க ஒரே சண்டை.
ஆ ஆ
ஆக பாண்டித்தவர், கற்பனத்தவர், பாண்டிய பாண்டித்தவர் மூவரும் நமது கம்பள வீரர்களும் ஒரே சண்டை.
ஆ ஆ.
நானும் சண்டையில் விலகி பார்த்தேன்,
நீங்க சண்டை போட்டீங்களா?
சண்டையை அமர்த்தி பார்த்தேன், ஒன்றும் முடியல.
ஆ. சரி.
அப்பத்தான் கோடாங்கி நினைக்கிறேன், நம்ம சக்கமாவை நினைத்து
ஆ ஆ.
துண்ணூறு அள்ளி போட்டார்.
சரி.
மூணு ரெண்டு கண்ணும் அமைஞ்சு போச்சு.
ஐயோ, அரவிந்த் கூட்டி போக வேண்டியதானே?
உடனே கோடாங்கி நினைக்கார், அடப்புல சாத்தி படப்புல குத்தி, அடப்புல சாத்தி படப்புல குத்தி மூவரும் கொள்ளை,
ஏரியா. சாபாஸ், சோழியை முடிச்சிட்டீங்க.
நெல் முழுவதும் கொள்ளை.
ம்.
எனது வீட்டில் வெந்து கொண்டு கிடந்தது.
வெந்துக்கிட்டு இருக்கு.
நமது கம்பள வீரர்களை பார்த்து பிறகு மகாராஜா இருப்பார்.